ஷலோம், உங்களுக்கு சமாதானம். நம்ம வாழ்க்கையில நாம தேவனிடத்துல ஜெபிக்கிறோம், பிதாவே என் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை தாங்க, என் வாழ்க்கையில உங்களுக்கு எதெல்லாம் பிரியமில்லாத காரியங்கள் இருக்குதோ அதெல்லாம் என்னை விட்டு எடுத்து போடுங்க, எனக்குள்ள நீங்க கிரியை செய்யுங்க இப்படின்னு ப்ரே பண்றோம். சங்கீதக்காரன் கூட இந்த மாதிரி ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறாரு. நூற்றி முப்பத்தி ஒன்பது இருபத்தி மூணுல, தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். பிதாவே, உங்க மனசை கஷ்டப்படுத்துற விஷயங்கள் எனக்குள்ள இருந்தா மாத்துங்க, வேதனைப்படுத்துற நான் உங்களை. இயேசு கிறிஸ்துவினுடைய சாயலுக்கு பொருந்தாத விஷயங்கள் என்கிட்ட இருக்குதா? குணநலங்கள் என்கிட்ட இருக்குதா? அந்த ஒரிஜினல் டிசைன் என்ன, அவருடைய சாயலா சிருஷ்டித்தீங்களே, கிறிஸ்துவின் சாயலா, அந்த சாயலுக்கு பொருந்தாத ஃபேக்கான விஷயம் என்கிட்ட இருக்குதா? என்னுடைய மாமிசத்தின் கிரியைகள் எல்லாம் என்ன பண்ணுங்க, எடுத்து போட்டு ஆவியின் கனி எனக்கு வேணும் இப்படின்னு சொல்றோம். குமாரத்துவத்துல முழுமையை நான் அனுபவிக்கணும், சன்ஷிப்ல நான் க்ரோ ஆகணும். இப்படி நாம அவர்கிட்ட ப்ரே பண்றோம். உங்க நேச்சர் வேணும், உங்க எசன்ஸ், உங்க லைக்னஸ், இதுல தானே என்ன சிருஷ்டித்தீங்க உங்க சாயலா ரூபத்தின்படி. அந்த நேச்சர், எசன்ஸ், லைக்னஸ்ல நான் வாழ விரும்புறேன் இப்படின்னு ப்ரே பண்ணுவோம். ப்ரே பண்ணா பதில் கிடைக்குமா? ஏன்னா இது இதயம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் தானே. நம்ம எல்லாருக்கும் பல எஜெண்டாக்கள் இருக்கு, பல பிளான்ஸ் இருக்கு. ஆனா நம்ம தேவனுக்கு இருக்க ஒரே எஜெண்டா பிளான் என்னன்னா நம்ம இருதயத்துல வேலை செய்வது. அதுதான் அவருடைய ஒரே எஜெண்டா. ஏன்னா இருதயம்தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அங்கிருந்து தான் ஜீவ நதிகள் பாயும். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள். இருதயம், இருதயம், இருதயம்னு வேதத்துல வந்துட்டே இருக்கும். இந்த இதயத்துல வேலை செய்யறது தான் அவருடைய ஒரே எஜெண்டா. நமக்கு அது பண்ணணும், இது பண்ணணும், இதை கவனிக்கணும், அதை செய்யணும். அவருடைய ஷெடியூலை எடுத்து பார்த்தா அந்த ஷெடியூல்ல இருக்கும் நம்ம ஹார்ட்ல ஒர்க் பண்றது. அந்த ஹார்ட்ல ஒர்க் பண்றதை தான் நாம் என்ன சொல்றோம், heart healing journey, heal dot அப்படின்னு சொல்றோம். இப்படி ப்ரே பண்ணும்போது அவர் எப்படி நமக்கு பதில் கொடுக்கிறார், எப்படி அதை செய்கிறாரு?
ம் அதை வந்து பிரதானமா உறவு மூலம் தான் செய்வார். அங்கதான் நமக்கு கசப்பே இருக்கு. உறவு மூலம் தான் செய்வார். எப்படிப்பட்ட உறவுனா, உடன்படிக்கையின் உறவின் மூலம், கவனன்ட் ரிலேஷன்ஷிப் மூலம். கவனன்ட் ரிலேஷன்ஷிப்ல ஸ்பிரிச்சுவல் ஃபாதர், ஸ்பிரிச்சுவல் பேரண்ட் நம்ம லைஃப்ல இருப்பாங்க, ஸ்பிரிச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, ஸ்பிரிச்சுவல் பிரதர்ஸ், ஸ்பிரிச்சுவல் சன்ஸ் இருப்பாங்க, டாட்டர்ஸ் இருப்பாங்க. இந்த உறவுகள், நம்மளை சுற்றி இருக்கிற உறவுகள் மூலம் ஒர்க் பண்ணுவார். அதுல எப்படிப்பட்ட உறவுனா, நான் இன்னைக்கு என்னுடைய ஃபேஸ்புக் பதிவுலையும் பதிவிட்டிருந்தேன், உங்களுக்காக ஒருக்க வாசிக்கிறேன். வாழ்க்கை பல உறவுகளை தருகிறது, ஆனால் சிலரோ தெய்வீகமாக நம்மிடம் சேர்ந்தவர்கள் போல் உணரப்படுவார்கள். வாழ்க்கை பல உறவுகளை தருகிறது, ஆனால் சிலரோ தெய்வீகமாக நம்மிடம் சேர்ந்தவர்கள் போல உணரப்படுகிறார்கள். அந்த அரிதான பந்தங்கள், கவனன்ட் ரிலேஷன்ஷிப், தூரங்கள், ஆண்டுகள், காலங்கள் மாறினாலும் காலத்தால் தொட முடியாது, சூழ்நிலையால் மாற்றப்படாது. காலத்தால் தொட முடியாது, சூழ்நிலையால் மாற்றப்படாது. வாழ்க்கை எங்கு எடுத்துச் சென்றாலும் மாறாமல் நீடிக்கும் உறவுகளே அவை. வாழ்க்கை எங்கு எடுத்துச் சென்றாலும் மாறாமல் நீடிக்கும் உறவுகளே அவை. வாழ்க்கை எதை மாற்றினாலும் எங்கிட்டாலும் அந்த பந்தங்கள் மட்டும் மங்காமல் உடையாமல் இணைப்புடன் தொடர்ந்து கொண்டே இருக்கும், இசைவாய் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த உறவு மூலம்தான் அவர் செயற்படுவார். இப்ப தாவீது உரியாவின் மனைவியை அபகரித்து உரியாவை கொன்னுட்டாப்ல. அவர் தேவன்கிட்ட ப்ரே பண்றார்ல, என்னை விட்டு எடுத்து போடாதீங்க நல்ல பரிசுத்தாவியானவரை அப்படின்னு ப்ரே பண்றாரு. தேவன் எப்படி அவருக்குள்ள வேலை பார்த்தாரு? அவர் தாவீதின் உடன்படிக்கையின் உறவாகிய நாத்தான் மூலமாக அவனுடைய காரியத்தை குறித்து அவர் பேசி அவர் சரிப்படுத்துகிறார். தாவீதுக்கு தேவனே இறங்கி வந்து எதுவும் பண்ணல, நாத்தான் மூலமாய் அந்த பந்தம், உறவு, கவனன்ட் ரிலேஷன்ஷிப் மூலம்.
தாவீதுனால சரி சாஷ்டாங்கமா விழுந்துட்டாப்புல, ஒத்துக்கிட்டார். ஏன்னா அவருக்கு தெரியுது, இது தேவன். நாத்தானை தாண்டி அங்கிருந்து வேலை பார்ப்பது தேவன், பேசுவது தேவன், அவன் இருதயத்தில் கிரியை செய்வது தேவன். ஆனால் அவருக்கு தெரிஞ்சிச்சு, என் ஜெபத்தின் பதில் கடவுள் இப்படிதான் எனக்குள்ள வேலை செய்யறாரு அப்படின்னு. ஆனா சவுலா இருந்திருந்தா, நீ என்ன ராஜாவையே இப்படி எதிர்த்து பேசுறியா அப்படின்னு சொல்லி சாஷ்டாங்கமா விழுந்திருக்க மாட்டாரு. நாத்தானுடைய தலையை துண்டித்து கீழே விழ பண்ணியிருப்பார். நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, தேவன் உறவுகள் மூலமாய்த்தான் அதிகமாய் நம்மை சரிப்படுத்துவார். ஏன்னா அந்த உறவு தான் எல்லாவற்றுக்கும் மையமாக இருக்கு. ஆனால் தான் இயேசுவே வந்து நம்ம பாவத்தை மன்னிக்கணுமா, சாபத்தை நீக்கணுமா, சிலுவைக்கு வந்தது இது இதுதான் காரணம்னு நாம என்னதை தான் சொன்னாலும், பிதாவை அனுபவிக்க காண்பித்து கொடுக்க வந்தார், குமாரத்துவத்தை நமக்கு எடுத்துரைத்தார், எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் அதெல்லாம் உறவுல வந்து தான் பண்றாரு. அது வேதப்பாரகர்கள் பரிசேயரா இருந்தாலும் சரி, பாவிகளோடும் சரி, ஆயக்காரரோடும் சரி, எல்லாத்துக்கும் மையமா உறவாகவே இருப்பவர். அவங்க ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உறவுல இருந்து தான் என்ன பண்றாரு, உறவின் சாயல்ல இருந்து ஒர்க் பண்றாரு. ஆனா நம்முடைய ஒரு மதியினம் எப்படிப்பட்டதா இருக்கு? மனத்தாங்கல் அடையுது. மனத்தாங்கல் அடையக்கூடாதுல. மத்தேயு பதினோராம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே கீழ் வரைய நாம வாசிக்கலாம். ஞானமானது அதன் பிள்ளைகளாலே நீதி உள்ளதென்று ஒப்புக்கொள்ளப்படும். ஞானமானது அதன் பிள்ளைகளாலே நீதி உள்ளதென்று ஒப்புக்கொள்ளப்படும். இது இந்த யோவான் ஸ்நானகன் இயேசு கிறிஸ்துவின் மேல் மனத்தாங்கல் அடைந்த, இடரல் அடைந்த அந்த கான்டாக்ட்ஸ்ல வருது. அதுல சொல்றாரு, ஒருவன் ஞானவான் என்பதை எப்படி அறிந்து கொள்ளலாம் என்றால், ஞானமானது கிரியையினால் வெளிப்படும். ஒரு கிரியை வைத்துதான் அவன் ஞானவான் என்பதை அறிந்து கொள்ளலாம். மனத்தாங்கல், இடர்கள் என்பது ஞானத்தின் வெளிப்பாடு அல்ல, அதாவது தெய்வீக ஞானத்தின் வெளிப்பாடு அல்ல. இதை பற்றி நான் கனப்படுத்தலின் கலாச்சாரத்தை பற்றி ரெண்டு பார்ட் ஒன் டூ என்று பேசியிருக்கிறேன். அதில் போய் நீங்க பாருங்க. ஹானர் அண்ட் ஹானஸ்ட். நாம தேவனிடத்துல ப்ரே பண்ண ஜெபித்த ஜெபங்களுக்கு பதில் உறவுகள் மூலமாய் தான் அவர் சரிப்படுத்துகிறார். அதிலும் பிரதானமாய் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற ஆவிக்குரிய பெற்றோர் மூலம்தான் அதை அவர் செய்கிறார். என் வாழ்க்கையிலே நான் நிறைய நேரங்களில் பார்த்துருக்கிறேன். நான் வந்து தனித்துவமாய் உட்கார்ந்து தேவனோடு செலவிடுகிற ஒவ்வொரு நொடியும் என்னுடைய பிரதான ஜெபம் என்னன்னா, உம்முடைய சாயல் கோப்பாய் நான் மறுரூபமாகணும் கிறிஸ்துவே. பிதாவே, உம்முடைய குமாரனுடைய சாயல் கோப்பாய் என்னை மறுரூபமாக்க நான் விட்டு கொடுக்கிறேன். பரிசுத்தாவியானவரே, அதற்காக நீர் எனக்குள் வாசம் பண்ணுகிறீர். அந்த புத்திர சுவிகாரத்தின் பூரணத்துக்குள்ள நான் விட்டு கொடுக்குறேன்னு சொல்லும்போது அந்த நேச்சரை விரும்புகிறேன்ப்பா. ம் கிரைஸ்ட் சென்டர்டான லைஃப் ஸ்டைலை நான் விரும்புகிறேன். என் இருதயத்தில் இருக்கிற காரியங்கள்லாம் கிறிஸ்துவினுடைய சிந்தைக்கு ஏற்றவாறு பொருந்தணும் அப்படின்னு ப்ரே பண்ணும்போது சில நேரம் கொஞ்சம் ப்ரே பண்ணி ப்ரேயருக்கான பதில் தாமதமாகும். ஆனால் திடீர்னு ஒரு விஷயம் வரும் பாருங்க. எங்கள் ஆவிக்குரிய தகப்பன் எடுத்து பேசுவாங்க, ஆவிக்குரிய பெற்றோர் எடுத்து பேசுவாங்க. பேசும்போது எங்களை விசாரிப்பாங்க, குடும்பத்தை விசாரிப்பாங்க. ஆவிக்குரிய பெற்றோர்னா ரிலேஷனல் ஃபாதர்ஸை பற்றி பேசுகிறேன். அவங்களுக்கும் எங்களுக்கும் உறவு இருக்கும். அவங்கள நாங்கள் அறிந்து வைத்திருப்போம், அவங்களும் நம்மளை அறிந்து வைத்திருப்பாங்க. அந்த அளவுக்கான ஒரு நெருக்கமான உறவு. எங்கள் லைஃப்பில் ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதுதான் ஸ்பிரிச்சுவல் பேரண்ட் சன் ரிலேஷன்ஷிப். கேட்டுட்டே போகும்போது திடீர்னு நான் எதுக்கு ப்ரே பண்ணணும், அந்த ப்ரேயருடைய கிரியையை தேவன் அவங்க மூலம் செய்வார் பாருங்க. ஒரு கேள்வி கேட்பாங்க, சில நேரம் திணறி போயிடுவோம். திணறி போயிட்டு அவங்க பேச பேச நமக்கு வலிக்கும். திட்டுறதுன்னு நான் சொல்லலை, கேள்வி கேட்க அது ஏன் இப்படி இது இப்படி அப்படின்னு கேட்க கேட்க உள்ள இருந்து வலிக்கும். ஏன்னா அவ்வளவு காயங்கள் அனாதையின் மனதுல இருக்கும். அந்த இடத்துல ஒரு பெற்றோர்த்துவம் நமக்கு இல்லாதபடியினால தான் நாங்கள் அப்படி இருக்கோம். அப்படி ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல நாம இருக்கும்போது அவங்க வந்து நம்மளை இனிஷியேட் பண்ணுவாங்க. பெற்றோர்கள், ஆவிக்குரிய பெற்றோர் பேசும்போது நாங்கள் எப்பொழுதும் இப்படி மட்டும் நினைத்து விடக்கூடாது. அது ரொம்ப ஆறுதலா விசாரிச்சுட்டு வைப்பாங்க, அது இருக்கும், ரசிப்பாங்க, விசாரிப்பாங்க. ஆனா இன்னொரு பக்கம் நமக்கு புத்தி சொல்லி ஆலோசனை கொடுப்பாங்க. அந்த புத்தி சொல்லி ஆலோசனை கொடுக்கிற இடம் ரொம்ப கசக்கும். அதுதான் இடறலுக்கு நேராக நம்மளை நடத்த பார்க்கும். சிலவங்க என்ன பண்ணிடுவாங்க, வலிக்கும் போதே துண்டிச்சுட்டு போயிடுவாங்க அந்த உறவை. என்ன எப்ப பார்த்தாலும் இப்படி பேசிட்டு இருக்காப்புல, கேள்வி கேட்கிறாரு, இப்படி பண்றாரு. ஆனா அவங்க உன்னை புரிந்து கொள்ளல. ஞானத்தின் பிள்ளைகளா நடந்து கொள்ளணும். ஞானத்தின் பிள்ளைகள்னா இடறல் அடையக்கூடாது. மனசு ஒரு வெளிச்சம் இருக்கணும். ஓ, நான் ப்ரே பண்ணேன், ஜெபித்தேன், அந்த ஜெபத்தை ஆவியாகிய பிதா சரீரம் அவருக்கு மனித சரீரம் எப்படி இயேசு மூலமா வெளிப்பட்டாரு. ஆனா இப்ப கரண்ட்லி நமக்கு ஒரு பிசிக்கல் பாடியில அவர் வெளிப்படணும்னா அவர் நம்முடைய ஸ்பிரிச்சுவல் பேரண்ட்ஸ் மூலம் வெளிப்படுவார். வெளிப்பட்டு அந்த காரியத்தை கேள்வி கேட்டு, அது ஆல்ரெடி ஒரு காயமான இருட்டான ஒரு விஷயம் தானே. இப்ப நம்ம வீட்டுக்கு ஆட்கள் வந்தாலும் நாம என்ன சொல்லுவோம், மக்கள் வந்தா வாங்க அப்படின்னு ஹாலில் கூட்டிட்டு போவோம். அப்புறம் வாங்க டைனிங் ஹாலில் சாப்பிடுவோம். கூட இன்னும் கொஞ்சம் பழகுனா கிச்சன், அப்புறம் பெட்ரூம் வரைக்கும் கூட்டிகிட்டு போவோம். எல்லாம் கூட்டிகிட்டு போயிடுவோம். ஆனால் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்க மாட்டோம். அதுதான் ஸ்டோர் ரூம். ரொம்ப இருட்டாக இருக்கும். அது என்னங்க நீங்கள் அந்த அறையை மட்டும் காட்டலை? இல்லைங்க, அது வந்து ஸ்டோர் ரூம், அது இருட்டாக தான் கிடக்கும். அதில் இருக்க எல்லா பழைய பொருட்களும் போட்டிருப்போம். சில நேரம் போய் பல வருஷமாக இருக்கும். அதை மட்டும் கேட்டுறாதீங்க, நானும் போக மாட்டேன், நீங்களும் போயிடாதீங்க. அதை கேட்டாலே ஒரு மாதிரி உணர்வு இருக்கும். அதான் பேதுரு சொல்றாங்க, என் காலை நீங்க கழுவிடாதீங்க. நாம கழுவாத கண்டுகொள்ளாத சில இடம் இருக்கும், நம்மளே வெறுக்கிற இடம். அந்த இடத்தை தான் ஆவிக்குரிய தகப்பன் பெற்றோர் மூலம் அவர் தொடுவார். அதுல கிறிஸ்துவுக்கு நிகரான முதிர்ச்சி நமக்கு வராம அந்த இடத்துல ஸ்டக் ஆயிட்டு இருப்போம். அந்த இடத்த தொடுவாப்புல. தொடும்போது அந்த ரூம்ல நாங்க சொல்லுவோம், நாமளும் போக மாட்டோம் நீங்களும் போவாதீங்க மாதிரி, அது ஒரு மாதிரி ஒரு உணர்வை கொடுக்குமா? அந்த மாதிரி ஒரு உணர்வு தான் நமக்கு வலிக்கும் அவங்க பேச பேச. அப்ப நமக்கு ஒரு உணர்வு புரியணும். ஓகே, நான் ஜெபித்ததுடைய, நான் என் லைஃப்ல இருந்து சொல்றேன், ஜெபித்ததுடைய ஆன்சர் பிதா எனக்கு தகப்பன் தாய் மூலம் பேசுறாரு. அவர் தான் பேசுவாரு. ஆனா அவங்களுடைய ஸ்டைலா இருக்கும். யூனிக்னஸ் வந்து நம்முடைய ஆவிக்குரிய பெற்றோருடைய யூனிக்னஸ், ஸ்டைல்ஸ், வேஸ். ஆனா பேசுறது பிதா தான். உங்களுக்கு அந்த புரிதல் சரியா இருந்துச்சுன்னா அக்செப்ட் பண்ணுவீங்க. இல்லாட்டி என்ன பண்ணுவீங்கன்னா ரிபேலியன் பண்ணுவீங்க, எதிர்ப்பீங்க, ஒத்துக்கொள்ள மாட்டீங்க, தலையை தலையை மட்டும் அசைச்சிட்டு வார்த்தையினால கனம் பண்ணுவீங்க. ஆனால் இருதயமும் அவங்கள விட்டு தூரமா இருக்கும். இப்படிதான் என்னுடைய மேஜரான இஷ்யூஸ் எல்லாம் என்னுடைய ஸ்பிரிச்சுவல் பேரண்ட்ஸ் மூலம் என்ன கரெக்ட் பண்ணியிருக்காப்புல, என்னுடைய சன்ஸுக்கு என் மூலம் கரெக்டான விஷயங்கள்லாம் நான் கவனிச்சிருக்கேன். நான் உங்களுக்கு சொல்றேன் என்னன்னா, சாதாரணமான விஷயங்கள் எல்லாம் காட் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு விதமா அதை சரிப்படுத்துவார் பதில் கொடுத்து. ஆனா உங்களுக்குள்ள இருக்க மேஜர் விஷயங்களை, அந்த மேஜர் விஷயம் என்பது உங்களை அழிக்க நினைக்கிற விஷயம், உங்களை அடையாளம் இல்லாம ஆக்க நினைக்கிற விஷயம், கிறிஸ்துவின் முதிர்ச்சிக்கு நேரா உங்களை வளர்க்க விடாம இருக்கிற விஷயம். இன்னும் சொல்ல போனா உங்களை நடு தெருவுக்கு கொண்டு வந்து உங்க குடும்பத்தை உங்களை பிரிக்க நினைக்கிற விஷயம், உங்க குடும்பத்தை காப்பாற்ற முடியாத விஷயம், உங்க குடும்பத்தை பாதுகாக்க முடியாத விஷயம், உங்க குடும்பத்துக்கு சந்ததிக்கு வரையறை வைக்க முடியாத விஷயம். அந்த சந்ததிகள் சார்ந்த விஷயங்கள் மேஜரா இருக்கும். ஆனா அது உங்களுக்குள்ள மறைந்து இருக்கும். அதை அவங்க டச் பண்ணுவாங்க பாருங்க. அந்த இடத்துலதான் நமக்கு இருக்கு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்ற வலி.
அந்த கதறல். ஆனா அடுத்த செகண்ட் ஜீசஸ் என்ன சொல்றாரு? உம் கரத்துல நான் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன். அந்த சப்மிஷன் ஹார்ட், நம்பிக்கை இருக்கு. அப்ப ஆவிக்குரிய தகப்பன்மார் தான் நம்மளை என்ன பண்றாங்க, பெற்றோர் திருத்துறாங்க. சில நேரம் அவங்களுடைய பிரசங்கங்கள் மூலம், அவங்க ஒரு கம்யூனிட்டியா கோஆப்ரேட்டா பேசும்போதும், ஸ்பெசிஃபிக்கா நம்மளோட தனித்துவமா பேசும்போது, கணவன் மனைவியா சிங்கிளா நம்ம கூட இருக்கும்போது பேசும்போது, அதுக்கு நம்ம விட்டு கொடுக்காட்டி ஒவ்வொரு வருஷமும் அந்த பேட்டர்ன் திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருக்கும். என்ன நபர்கள் வேறப்படுவாங்க, பிரச்சனைகளும் கொஞ்சம் வித்தியாசம் மாறி தெரியும் சூழ்நிலைகள்ல. ஆனா ரூட்டை பார்த்தா ஒரே பேட்டர்ன் தான், ஒரே பேட்டர்ன் வந்துடும். வருஷம் வருஷம் பிப்ரவரி ஆனா இப்படிதான். என்ன பண்ண, வருஷம் வருஷம் டிசம்பர் ஆனா இதே பிரச்சனை தான் வருது. அது பிரச்சனை வரலைங்க, அந்த இடத்துல நம்ம காட்லி விசிட்டேஷனுக்கு நாம அலோவ் பண்ணாதது. அதனாலதான் சங்கீதக்காரன் இப்படி ஒரு வசனம் சொல்றாப்புல, நூற்றி நாற்பத்தி ஒன்னு ஐந்துல, நீதிமான் என்னை தயவாய் குட்டி, என்னை குட்டணும், என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெய் போல் இருக்கும், என் தலை அதை அல்ல தட்டுவதில்லை. இது ஒவ்வொரு வேர்ஷன்ல எடுத்து எடுத்து இந்த ஸ்கிரிப்சரை எடுத்து வாசிங்க. உண்மைக்குமே இந்த மாதிரி ஒரு வாக்கியத்தை அவர் எழுத முடிஞ்சிச்சுன்னா அவர் லைஃப்ல அவர் கொட்டப்படுறாரு. ஆனாலும் அவருக்கு தெரியுது இந்த கொட்டுதலுக்கு பின்னாடி யாருடைய அன்பும் இரக்கமும் திருத்தலும் ஆலோசனையும் இருக்கு அப்படின்னு. வந்து நாத்தான் கொட்டிட்டு போறாப்புல. அதான் நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க வந்து மனத்தாங்கல் அடைஞ்சு தேவன் ஒரு உறவு மூலமா உங்களை சரிப்படுத்த நினைக்கும் போது அதை கட் பண்றீங்க, தட்டி கழிக்கிறீங்கன்னா அதுக்கு பின்னாடி இருக்க விஷயம் என்னன்னா, நீங்க ஒருவர்கிட்ட ஜெபிச்சிங்கல்ல என் வாழ்க்கையில கிரியை செய்யும்னு, அவர் செய்யற கிரியைய ஏன் அவரையே நீங்க தட்டி கழிக்கிற மாதிரி. இதுல ஞானத்தின் பிள்ளைகளா நம்ம நடந்து கொள்ளணும். அது நீதியில ஒப்புக்கொள்ளப்படும். அதனால உங்க வாழ்க்கையில இந்த ஒரு புதிய வருஷத்துக்குள்ள போக போறீங்க, கேளுங்க உங்க ஸ்பிரிச்சுவல் பேரண்ட்ஸ் கிட்ட, ம் எனக்கு கொஞ்சம் நேரம் தாங்க, நான் உங்க கூட பேசணும், கேளுங்க. எதுவும் நீங்க எனக்கு சொல்ல இருக்கீங்களா? அந்த நேரம் தாங்கன்னு சொல்லிட்டு எப்போதும் உங்களுடைய ஏதோ ஒரு கதை சொல்ற நேரம் இல்லை. என் இருதயத்துல ஆராய்ஞ்சு பாருங்க, இல்லை என்னை பத்தி ஏதாவது பிதா உங்ககிட்ட சொல்லியிருக்காரா, அதுல திருத்தம் என்ன நீங்க செய்ய விட்டு கொடுக்குறேன், எனக்கு நீங்க ஆலோசனை கொடுக்க விட்டு கொடுக்குறேன். எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, என்கிட்ட கதைங்க. நீங்க என்னை விசாரிக்கலாம், பாராட்டலாம், நேசிக்கலாம், ரசிக்கலாம். ம், நீங்க எப்ப வேணுமானாலும் எனக்கிட்ட சொல்ல வேண்டியதை நீங்க சொல்ல நான் உங்களுக்கு ஆக்சஸ் கொடுக்குறேன். அந்த ஆக்சஸ் நீங்க உங்க தந்தையாம் தேவன் உங்கள் வாழ்க்கையில கிரிகை செய்வதற்கு நீங்கள் கொடுக்கும் ஆக்சஸ். ஆமா, உண்மையாகவே நான் ப்ரே பண்ண ப்ரேயர்ல அதிகமான ப்ரேயர் பதில் இந்த உறவின் பந்தத்தின் மூலம் தான் சரி செய்யப்பட்டிருக்கு. புரியுதா? கர்த்தர் வெறுக்கிற காரியம் அப்படின்னு சொல்லியிருக்கு, அதை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். நீதிமொழி ஆறு பதினாறு. ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள். ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள். கர்த்தர் வெறுக்கிற காரியம் அவருக்கு அருவருப்பான காரியம். அவையாவன மேட்டிமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய இரத்தம் சிந்தும் கை, துராலோசனையை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரர்களுக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளே. இது அத்தனையும் எந்த மையத்தை ஒட்டி இருக்கு? எந்த மையத்தின் அம்சங்களா இருக்கு? உறவின் அம்சங்கள். உம் மேட்டிமையான கண் எப்படி? உறவுலதான், ஒருவருக்கு ஒருவர். பொய் நாவு மனிதர்களுக்குள்ள, உறவுக்குள்ள. குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்தும் கை உறவுக்குள்ள. துர ஆலோசனை பிணைக்கும் இருதயம் உறவு. தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால் யாருக்கு? உறவுகளுக்கு. அபத்தம் பேசும் பொய் சாட்சி யாருக்கு? உறவுகளுக்கு. சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுகிறவைகளாகிய இவைகளே உறவுகளுக்குள்ள. சரி, இதை வெறுக்கிறாரு, அருவருக்கிறாரு. அடுத்த வசனம், என் மகனே உன் தகப்பன் கற்பனையை காத்துக்கொள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. அவைகளை எப்பொழுதும் உன் இருதயத்திலே அணிந்து அவைகளை உன் கழுத்திலே கட்டிக்கொள். நீ நடக்கும் போதும் அது உனக்கு வழிகாட்டும். எது வழிகாட்டும்? பிதாவாகிய தேவன் தகப்பன் நமக்கு கற்பித்து கொடுக்கிறது மூலமும் தாயினுடைய போதகத்தின் மூலமும் நம்மள நடத்த விரும்புகிறார். நீ நடக்கும்போது அது உனக்கு வழிகாட்டும், அந்த கற்பனை, அந்த போதகம். நீ படுக்கும்போது அது உன்னை காப்பாற்றும். நீ விழிக்கும் போது அது உன்னோடு சம்பாஷிக்கும். அப்படி ஓடிக்கிட்டே இருக்கும். கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிச்சையே ஜீவ வழி. பாத்தீங்களா? போதக சிச்சையே ஜீவ வழி.
கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிக்ஷை. இந்த வேதம்னா என்ன, க கட்டளைனா என்ன, போதக சிக்ஷைனா என்ன? மேலதான் சொல்லியிருக்கேன். தகப்பனுடைய கற்பனையும் தாயினுடைய போதனையும். உங்க லைஃப்ல ரிலேஷனலி ஸ்பிரிச்சுவல் ஃபாதர்ஸை கொடுத்துருப்பாங்க. அவங்க கூட இருக்க உறவுல அவங்க மூலமா அவர் செயற்படுவார். அவர் தான். நீங்க அவங்கள இக்னோர் பண்றது அவரையே பண்ற மாதிரி. அவரை இக்னோர் நீங்க பண்ணிட்டு நீங்க எண்பதாயிரம் விசுவாசிகளை கொண்ட சபைக்கு ஊழியக்காரனா இருக்கலாம். உங்க பிஸ்னஸ்ல தலை தூக்குற அளவுக்கு நான் பாருங்க இப்படி வளர்ந்துருக்கேன்னு சொல்லலாம். பணம் நல்லா இருக்கலாம், பேரும் புகழும் செல்வாக்கு இருக்கலாம். ஆனா அதுக்கு எல்லாத்துக்குமே எக்ஸ்பயர்டு இருக்கு, காலாவதியாகும், காலாவதியாகும். ஆனா காலாவதியாகாத ஒண்ணு, அதுதான் வந்து அவருடைய குமாருடைய சாயலில நாம இந்த பூமியில வாழணும் என்ற ஒரு இடம். அதுக்காக தான் சிலுவையில ஜீவனையும் அழியா வாழ்வையும் நமக்கு கொடுத்திருக்கார். அந்த ஜீவனிலும் அழியா வாழ்விலும் நாம இந்த பூமியில அனுபவித்து வாழ வேணும்னா அவர் அருவருக்கிறது, அவர் வெறுக்கிறது எதுன்னு அறிந்து உறவுகள் தான் மையம். அதுல என் இருதயத்துல நீங்க வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் யார் மூலமா வேலை செய்யறாரோ அவங்க கற்பனையையும் அவங்க போதகத்தையும் நம்முடைய ஸ்பிரிச்சுவல் பேரண்ட்ஸ் மூலம் அதை காத்து நீங்க அதுல நடக்கும்போது உங்க வாழ்க்கை நித்திய ஜீவ வாழ்க்கையா இருக்கும். வாழ்க்கை வாழ்க்கையா இருக்கும். ஆனா இலகுவானதுல கஷ்டமா இருக்கும். அந்த கஷ்டத்துல எந்த தேவனே எந்த தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அவங்க பேசும்போது கைவிட்டது போல உணர்வும். அது அவங்கனால இல்லை, ஆல்ரெடி நமக்குள்ள அந்த உணர்வு இருக்கு. அந்த உணர்வு வெளியே வரும்போதே நீங்க உடனே சொல்லிடணும், உம் கரத்தில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன். அந்த மாதிரி என்ன நான் சப்மிட் பண்றேன், இந்த வேல்யூஸ்ல நான் என்ன பொசிஷன் பண்ணி நடக்க விரும்புறேன். இந்த தீர்மானம் உங்கள் சந்ததிக்கு நீங்க எடுக்கிற தீர்மானம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஆவிக்குரிய தகப்பன்மார் இருக்காங்களா? நிறைய ஆவிக்குரிய தகப்பன் குமாரன் உறவை பத்தி நான் பேசியிருக்கேன். சில இது பிளேலிஸ்ட்ல கூட இருக்கு, போய் பாருங்க. ஆவிக்குரிய தகப்பன் இருந்தே ஆகணுமா? அதை பத்தியும் பேசியிருக்கேன். ஏன் இல்லாம வாழ முடியாதா? அதை பத்தியும் பேசியிருக்கேன். அதனால நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். இப்ப நான் பேசின விஷயங்களை திரும்பவும் இரண்டாவது முறை கேட்கும்படிக்கு கேட்டு உங்க இருதயத்தை பொசிஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இயர் அது உங்களுக்கு பிளஸ்ஸிங்காக இருக்கும், ரொம்ப பிளஸ்ஸிங்காக இருக்கும்.
Because உங்கள் இருதயத்தை பொசிஷன் பண்ணும்போது கிராட்டிடியூட், நன்றி அறிதல் அப்படியே உள்ளேருந்து வரும். ஆமாம், பிதாவின் மேல், உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்கிற உறவின் மேல், ஆவிக்குரிய தகப்பன் தாயின் மேலே, உங்களை சுற்றி இருக்க சமுதாயத்தின் மேலே நன்றி உணர்வு வரும். அந்த கிராட்டிடியூட் உங்களை ஒரு கிரேட்னஸுக்குள்ளே கொண்டு போகும். ஆமாம், new year welcome, new year ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வெயிட் பண்ணுது உங்களை welcome பண்ணுறதுக்கு. நீங்கள் அந்த வருஷத்தை welcome பண்ணுறது இல்லை. இயேசு சொல்கிறார்ல, நாளை தினத்தை குறித்து நீங்கள் கவலைப்படாதீங்க, புது வருஷத்தை குறித்து நீங்கள் என்ன பண்ணாதீங்க, வரி பண்ணாதீங்க. அந்த வருஷம்தான் உங்க வருகைக்காக காத்திருக்கு. எப்படி ஒரு ராஜகுமாரன் ஒருவருடைய வீட்டுக்கோ ஒரு நாட்டுக்கோ ஒரு சாம்ராஜ்யத்துக்கோ போகும்போது, ஐயோ அவர் வரப்போறாரே, அவர் எப்படி சர்ப்ரைஸ் பண்றது, அவருக்கு என்னென்னலாம் நன்மைகள் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கணுமோ அந்த மாதிரி நியூ இயர் உங்க வருகைக்காக காத்துட்டு இருக்கு. அதில் ஃபுல் ஆஃப் காட்ஸ் குட்னஸ் இருக்கு, ஃபாதர்ஸ் குட்னஸ், ஃபாதர்ஸ் பிளெஸிங் இருக்கு, ஃபாதர் ஃபேவர் இருக்கு, கிரேஸ் இருக்கு, பவர் இருக்கு, பிளரோமாவா எல்லாமே இருக்கு பரிபூர்ணமா. அந்த வருஷத்தை, அந்த பரிபூரணத்தை அனுபவிக்கணும்னா ஹார்ட்டை பொசிஷன் பண்ணணும். ஹார்ட்டை பொசிஷன் பண்ண ஹார்ட்டை பொசிஷன் பண்ணிட்டீங்கன்னா நமக்குன்னு ஸ்டோர் பண்ணியிருக்க பிளெஸிங்கை ஈஸியாக நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். அது கஷ்டமானது இல்லை. ஆமாம், ஷலோம். நன்றி.